வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. ஒரு செவ்வகத்தின் நீளம் 50% அளவிற்கு குறைக்கப்பட்டதும் அகலத்தில் 80% அளவிற்கு அதிகரிக்கும் பொழுது அதனுடைய பரப்பளவில் ஏற்படும் மாற்றம் சதவிகிதம் என்ன? 2015 குரூப் 2 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி இது ரொம்ப ஈஸிங்க. இந்த இடத்துல 2% கொடுத்துருக்காங்க இல்லையா? 1% வந்து குறைக்கிறாங்களா, அதாவது 50 வந்து குறைக்கிறாங்க, 80 வந்து அதிகரிக்கிறாங்க. சரிங்களா? இப்போ முதல்ல 50 குறைக்கிறாங்க இல்லையா? அந்த குறைதல் அப்படின்னு சொன்னால், நஷ்டம் அப்படின்னு சொன்னால் மைனஸ் போட்டுக்கணும். அப்போ மைனஸ் 50 அப்படின்னு போட்டுக்கிட்டேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, 80% அதிகரித்தல்னு சொல்கிறாங்க. அதிகரித்தல் அல்லது லாபம் அப்படிலாம் சொல்லிட்டாங்கன்னா ப்ளஸ் போட்டுக்கணும். அப்போ ப்ளஸ் 80 அப்படின்னு எழுதிக்கிட்டேன். சரிங்களா? நெக்ஸ்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட், இங்கே இருக்கிற சிம்பிள்ஸை மட்டும் பெருக்கணும். மைனஸையும் ப்ளஸ்ஸையும் நான் பெருக்குனா எனக்கு மைனஸ் வரும். அதை போட்டுக்கிட்டு இந்த ரெண்டு நம்பரையும், அதாவது 50ஐயும் 80ன்னு கொஸ்டினில் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை ரெண்டுத்தையும் மேலே பெருக்கி 100ஆல் வகுத்துடணும். அவ்வளோதாங்க. இதை சுருக்குனா ஆன்சர். இது எப்படி போட்டேன்றத நான் ஃபார்முலாவை உள்ள கொஸ்டினில் சொல்கிறேன், இப்போ கவனிச்சிங்க. சுருக்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸு 80ல் மைனஸ் 50 போச்சுன்னா மைனஸ் இல்லை ப்ளஸ் 30ன்னு வரும். கரெக்டாக? ஏன்னா பெரிய நம்பருக்கு தான் ப்ளஸ் இருக்குது, 80. ஓகேவா? ரைட்டு. நெக்ஸ்ட் இங்கே அடிக்கலாம். இந்த பாருங்க, ஓர் 50 50 ஈர் 50 100ன்னு வந்துடும். அதுக்கப்புறம் இந்த 2ல் பாதி 1, 80ல் பாதி 40 அப்படின்னு வரும். அப்போது இங்கே பாருங்க, இங்கே மைனஸ் சிம்பிள் இருக்குல்ல, அப்போ மைனஸ் 40 அப்படின்னு போட்டுட்டேன். இப்போ கழிக்க வேண்டியதான், ஏன்னா இங்கே மைனஸ் இருக்குது, இங்கே ப்ளஸ் இருக்குது. மைனஸ் 40ல் ப்ளஸ் 30 போனால் மைனஸ் 10ன்னு வரும். அவ்வளோதான் எங்கள் ஆன்சர். பாருங்க, இருக்குதா? இந்த பாருங்க 10ன்னு இருக்குது. இங்கே குறைதல்னா நான் முதல் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், மைனஸ்னா குறைதல் நஷ்டம் அப்படின்னு அர்த்தம். இதே ப்ளஸ்ன்னா லாபம் அல்லது அதிகரித்தல் அப்படின்னு அர்த்தம். ஸோ இங்கே மைனஸ் வந்ததால் 10% குறைதல், ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டான கொஷினும் வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமில் ஒரே வினாடியில் போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். இந்த டைப்பில் 8ஆம் வகுப்பு புதிய புத்தகத்தில் 3 கணக்கு இருக்குதுங்க. கூடவே ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 சேர்த்து 8 கணக்குகள் நான் உங்களுக்கு இன்றைக்கி எடுத்துன்னு வந்திருக்கேன். இந்த 8 கணக்கு நீங்கள் பார்த்தாவே போதும், இந்த மாடல் க்ளோஸ். இதில் நான் 2 கொஷின் உங்களுக்கு ஹோம்ஒர்க் தரேன், மீதி 6 கொஷின் நான் நடத்துகிறேன். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஃபுல்லாக கவனிச்சா ரொம்ப ஈஸி. சரிங்களா? ரொம்ப தெளிவாக சொல்கிறேன், கவனிச்சுங்க. ஃபஸ்ட்டு 202வது கேள்வி. ஒருவருடைய வருமானம் 10% அதிகரித்து அதன் பின்பு 10% குறைந்தது.
அவருடைய வருமானத்தில் ஏற்பட்ட மாற்றம் என்ன சதவிகிதம் அப்படின்னு 8th new புக்கில் 2022 2 எக்ஸாம், 2023 எக்ஸாமில் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருத்தர் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு புரியத்துக்காக நான் சொல்கிறேன். ஒருத்தர் வந்து 1000 ரூபாய் சம்பளம் வாங்கியிருந்தார். அவருக்கு 10% இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. அப்போ 1000ல் 10ன்றது 100. எல்லாமே நான் அப்ராக்சிமேட்லி சொல்கிறேன், நீங்கள் அது உங்களுக்கு புரியத்துக்காக. அப்போ என்ன ஆகுதுன்னா 10% இன்க்ரீஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுங்க, 1000 ரூபாய் வாங்கினவர் 1100 ரூபாய் வாங்குவார். இப்போ 1100 ரூபாய் வாங்கிட்டு இருக்காரு. அவர் ஒழுங்காக வேலை செய்யலை அப்படின்றதுக்காக அவருக்கு வந்து ஒரு 10% குறைச்சிடுறாங்க. அப்போ 1100ல் தான் 10% குறைப்பாங்க. அப்போது ஒருத்தருக்கு 10% இன்க்ரீஸ் பண்ணி மறுபடியும் 10% குறைச்சிருக்காங்க. அப்போ ஓவராலாக அவருக்கு எவ்வளோ சதவிகிதம் குறைச்சிருக்காங்க, இதாங்க கேள்வி பேட்டர்ன். புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி பேட்டர்னில் வந்துடுச்சுன்னாவே, இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் வந்துடுச்சுனாவே இதுக்கு ஒரு ஃபார்மேட் இருக்குது. அந்த ஃபார்மேட் தெரிஞ்சால் போதும், ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். சரிங்களா? என்ன ஃபார்மேட்? இங்கே பாருங்கள், plus or minus x plus or minus y plus or minus x into y divided by 100. என்னப்பா ஃபார்முலாலாம் போடுறீங்க அப்படின்னு கேட்டால், இது ஃபார்முலா புக்கில் இருக்காது, உங்களுக்கு புரியணுன்றதுக்காக ஒரு பேட்டர்ன், அவ்வளோதான். இப்போ இந்த எக்ஸுன்றது முதல்ல கொஷினில் கொடுத்த நம்பர் 10ன்னு இருக்கு இல்லையா, அது எக்ஸ்ன்னு வச்சுப்போம். ரெண்டாவதாக வந்து ஒய்ன்றது ரெண்டாவதாக கொடுத்த நம்பர், அதுவும் 10 தான், அதை ஒய்ன்னு வச்சுப்போம். இதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, இந்த இடத்துல இந்த 10% பக்கத்தில் அதிகரித்தல் அல்லது லாபம் அப்படின்னு சொல்லிட்டா அதெல்லாம் ப்ளஸ்ன்னு போட்டுக்கணும். ஓகேவா? இதே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக பாருங்களேன், 10% குறைதல், நஷ்டம், தள்ளுபடி அதெல்லாம் சொன்னால் கம்மியாக வருது, கம்மியாக வரத்த மைனஸ்ன்னு போட்டுக்கணும். அவ்வளோதாங்க. தேரி புரியுதுங்களா? ஸோ அதிகரித்தல், லாபம் அப்படின்ற கீவேர்டு வந்துட்டா ப்ளஸ் சிம்பிள் போட்டுக்கணும். அதனால தான் நான் இங்கே ப்ளஸ் ஆர் மைனஸ் வச்சுருக்கேன். ஏன்னா முதல் ஸ்டார்டிங்கில் அதிகரித்தலும் கொடுக்கலாம், குறைதலும் கொடுக்கலாம், அல்லது லாபமும் கொடுக்கலாம், நஷ்டமும் கொடுக்கலாம், தள்ளுபடியும் கொடுக்கலாம். எதை கொடுக்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சிம்பிள் யூஸ் பண்ணணும். ஓகேவா? புரியுதுங்களா? ரைட்டுங்க. அதனால தான் இங்கே ப்ளஸ் ஆர் மைனஸ் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு இது வந்து ரொம்ப முக்கியமான இடம், நான் சொல்கிறேன். ஓகேவா? இது வரைக்கும் தெளிவாயிடுச்சா? இப்போ நம்ம கொஸ்டின் அப்படி அப்ளை பண்ணலாமா? முதல் 10% அதிகரித்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எக்ஸோட வேல்யூ நான் 10ன்னு வச்சுக்கிறேன். அதிகரித்தல் சொன்னதால் ப்ளஸ் 10ன்னு போட்டேன். புரியுதுங்களா? அதிகரித்தல்னா ப்ளஸ் போட்டுக்கணும். நெக்ஸ்ட் அடுத்ததாக 10% குறைந்தது, அப்போ குறைதல்னு சொல்கிறாங்க. குறைதல்னா அந்த மைனஸ்ன்னு போட்டுக்கணும். சரிங்களா? அந்த 10 ஒய்யோட வேல்யூ 10, குறைதல்னு சொன்னதால மைனஸ் போட்டுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு இந்த ஏரியா தான், இதை பாருங்க, இந்த ஏரியா தான் நீங்கள் கேர்ஃபுல்லாக போடணும். என்ன சார் கேர்ஃபுல்லாக அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது பாருங்களேன், நம்ம சின்ன வயசுல படிச்சிருப்போம், இருந்தாலும் சொல்கிறேன். ப்ளஸ்ஸையும் மைனஸையும் பெருகுனா மைனஸ் தான் வரும். மைனஸையும் ப்ளஸ்ஸையும் நான் பெருகுனா அதுக்கும் மைனஸ் தான் வரும். ஸோ வெவ்வேறு சிம்பிள்ஸை பெருகுனீங்கன்னா மைனஸ் தான் வரும், கரெக்டா? ஸோ இதே சேம் சிம்பிளை பெருகுனா, ப்ளஸ்ஸையும் ப்ளஸ்ஸையும் பெருகுனா ப்ளஸ் தான் வரும். மைனஸையும் மைனஸையும் பெருகுனா, இதுவும் சேம் சிம்பிள், மைனஸையும் மைனஸையும் பெருகுனா ப்ளஸ் தான் வரும். இது நம்ம சின்ன கிளாஸ்லேயே பார்த்துருப்போம், கரெக்டா? இதை தான் இந்த இடத்துல நம்ம பயன்படுத்த போகிறோம். இப்போ பாருங்களேன், இங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது. ப்ளஸ்ஸையும் மைனஸையும் பெருகுனா மைனஸ் வரும். புரிஞ்சிடுச்சா? புரியுதுங்க. இதுதான் சரிங்களா? அதுக்கு அடுத்த ஸ்டெப்பு, இந்த இடத்துல நீங்கள் சிம்பிள்லாம் யூஸ் பண்ண வேண்டாம். அந்த என்ன நம்பர் கொடுத்துருக்காங்களோ அதை பெருக்கிங்க, முடிஞ்சிருச்சு. அப்போ இங்கேயும் 10, இங்கேயும் 10, ரெண்டு 10 இருக்குது. இப்போ எக்ஸோட வேல்யூ ஒய்யோட வேல்யூ 10 தானே? அப்படியே 10 இன்ட்டு 10 டிவைடட் பை 100 அப்படின்னு போட்டுக்கலாம். இப்போ இதை சுருக்குன ஆன்சருங்க. ஃபர்ஸ்ட் இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். அப்போ ஓவராலாக கீழே வந்து கேன்சல் ஆகிடுது. மேலே ஒன்று ஒன்று பெருக்குனா ஒன்று தான் ஆன்சர் வருது, கரெக்டாக? இப்போ இங்கே வருவோம். இங்கே பாருங்க, ப்ளஸ் 10ல் மைனஸ் 10 போச்சுன்னா 0 ஆகிடும். சேம் நம்பர் கழிச்சா என்ன வரும்? 0 தான் வரும். அடுத்தது இங்கே ஒரு மைனஸ் சிம்பிள் இருக்குது, அதை போட்டுக்கிட்டேன். இங்கே என்ன ஆச்சு? அடிச்சதுக்கு 1 ஆன்சர் வந்துச்சு, இதை போட்டுக்கிட்டேன். அப்போ -1%, அவ்வளோதான் எங்கள் ஆன்சர். புரியுதா? தெளிவாயிடுச்சா? ரைட்டுங்க. இப்போ -1 அப்படின்னு வருது. அப்போ -1ன்னு வந்தால் மைனஸில் வந்துடுச்சுன்னாவே நஷ்டம், தள்ளுபடி, குறைதல், இதில் ஏதாவது ஒரு மீனிங் அர்த்தம். அப்படியே ஆப்ஷனுக்கு வருவோம். 1% பாருங்க, 1% குறைவு, அவ்வளோதான் ஆன்சர். புரியுதா? இதே ப்ளஸ்ல மேபி வந்திருந்தா 1% அதிகரித்தல் அப்படின்னு போட்டுடலாம். தெளிவாக புரிஞ்சிருச்சா? நான் பொறுமையாக சொல்லி கொடுத்துருக்கேன், புரியுதா இல்லையான்றத சொல்லிடுங்க. ரைட்டுங்களா? அடுத்த கேள்வி போகலாமா? போயிடுவோம். அடா அடா அடா, ஈஸியாக தானே இருக்குது. ஈஸி தாங்க, புரிஞ்சுக்கிட்டா எதுவுமே ஈஸி தான், அதை ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்ததும் 203வது கேள்வி. ஒரு எண்ணானது 25% அதிகரித்த பிறகு 20% குறைக்கப்படுகிறது எனில் அந்த எண்ணில் ஏற்படும் சதவீத மாற்றத்தை காண்க. 8th new புக்கில் கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி இப்போ போன கணக்கு இந்த கணக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. ஏன்னா இந்த கணக்கில் என்ன கேட்டிருக்காங்க, இருங்க நம்ம போட்டே சொல்லுவோம். நம்ம அதை பற்றி சொல்கிறத விட போட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ என்னென்னா ஒரு எண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா 25% இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. இப்போ உங்களுக்கு புரியத்துக்காக சொல்லாமே, ஒருத்தர் வந்து ஒரு குறிப்பிட்ட சம்பளம் வாங்கிட்டு இருந்தாரு, அவர் நல்லா செய்கிறாருப்பா அப்படின்னு 25% அதிகரிச்சிடுறாங்க. 25% அதிகரித்து சம்பளம் வாங்கிக்கின்னு ஜாலியாக இருக்கிறாரு. அதுக்கப்புறம் வேலை சரியாக செய்யலை. இவனுக்கு 25% கொடுத்தது தப்பு அப்படின்றதுக்காக இவரை வந்து பனிஷ்மெண்ட் பண்ணணும்னு ஒரு 20% குறைச்சிடுறாங்க. எப்போ 20% அதிகரிச்சதுக்கு அப்புறம் அந்த சம்பளத்தில் 20% குறைச்சிடுறாங்க. அப்படி குறைச்சா அவருக்கு என்ன மாற்றம் நடக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. புரியுதுங்களா? 25% இன்க்ரீஸ் பண்ணி 20% குறைக்கிறாங்க. இதனால என்ன எத்தனை சதவீதம் சேஞ்ச் ஆகுதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போது இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் வந்துருச்சுன்னா மொதல் நம்பர் 25% அதிகரித்தலை எக்ஸுனும் ரெண்டாவது நம்பர் 20% குறைதலை ஒய்னும் வச்சுக்கணும். நான் உங்களுக்கு ஃபார்மேட் சொல்லிட்டு ப்ளஸ் ஆர் மைனஸ் எக்ஸு, அதுக்கப்புறம் plus or minus y, plus or minus x into y divide by 100. கரெக்டா? கரெக்டுப்பா. இப்போ எக்ஸோட வேல்யூ என்னது? 25% அதிகரித்தல். அப்போது அதிகரித்தல்னா நம்ம ப்ளஸ் போட்டுக்கணும். அப்போ ப்ளஸ் 25 அப்படின்னு போட்டுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு 20% குறைதல், குறைதல்னா மைனஸ் போட்டுக்கணும். ஒய்யோட வேல்யூ 20, சரிங்களா? மைனஸ் 20. புரிஞ்சிருச்சா? புரியுது. அடுத்தது ரொம்ப கேர்ஃபுல்லாக போடணும். இந்த மைனஸையும் இந்த ப்ளஸ்ஸையும் நம்ம பெருகுனா மைனஸ் தான் வரும். கரெக்டாக? இப்போ என்ன பண்ணணும்? இந்த ரெண்டு நம்பரை, இந்த 25ஐயும் 20ஐயும் பெருக்கி 100ஆல் வகுத்துடணும். அவ்வளோதாங்க. இதுக்கு சிம்பிள்லாம் நீங்கள் போடக்கூடாது. இந்த இடத்துல மட்டும் நம்ம சிம்பிளை யூஸ் பண்ணக்கூடாது. ஓகேவா? புரிஞ்சிடுச்சா? இதை நீங்கள் அப்ளை பண்ணாவே ஆட்டோமேட்டிக்காக ஆன்சர் வந்துடுங்க. வாங்க போடுவோம். இப்போ ப்ளஸ் 25ல் மைனஸ் 20 போனால் ப்ளஸ் 5ன்னு வரும். கரெக்டாக? இந்த வேலையை முடிச்சுட்டு இந்த மைனஸ் இப்படி போட்டுக்கிட்டேன். நெக்ஸ்ட் இங்கே பாருங்களேன், அடிக்கலாமா? இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், 2ல் பாதி 1, 10ல் பாதி 5. மறுபடியும் ஓரஞ்சு 5, ஐயஞ்சு 25, இங்கிட்டு 5ன்னு கிடைக்கும். மைனஸ் இருக்குது. அப்போ இந்த இடத்துல மைனஸ் 5ன்னு போட்டுறேன். இப்போ ப்ளஸ் 5ல் மைனஸ் 5 போச்சுன்னா 0ன்னு வரும். கரெக்டா? அப்போது ஜீரோன்னா எந்த சேஞ்சுமே கிடையாது. அப்போ முதல்ல 1000 ரூபாய் வாங்கினாருன்னா 25% இன்க்ரீஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு வேளை 1000 ரூபாய்னா 1250 ரூபாய் வாங்குறாருன்னு வச்சுக்கோங்க. எல்லாமே நான் தோராயமாக சொல்கிறேன். 1250 ரூபா வாங்குறாரு. மறுபடியும் 1250 ரூபாவில் 20% குறைச்சா மறுபடியும் 1000 தான் வாங்குவார். இதான் தேரி, இப்படி தான் சொல்கிறாங்க. புரியுதுங்களா? அப்போ 0 அப்படின்னும் போது மாற்றம் இல்லை. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதாங்க. சரிங்களா? தெளிவாக புரிஞ்சிருச்சா? ரைட்டு. அடுத்து கணக்கு போகலாமா? தாராளமாக. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதை பாருங்களேன், இதுவும் 8th new புக்கில் கேட்டிருக்காங்க. 2021 குரூப் 1 எக்ஸாம்லையும் கேட்டாங்க. ஸோ அப்போது புக்கில் இருக்கிறத விட ஒரிஜினல் கொஸ்டின் போது ஆப்ஷன் நமக்கு எப்படி கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு கடைக்காரர் தகவல் பலகை ஒன்றை அதன் அடக்க விலையை விட 15% குறைவாக குறித்து பின்பு 15% தள்ளுபடி வழங்கப்படுகிறது.
இந்த பரிவர்த்தனையில் அவர் லாப அடைவாரா அல்லது நஷ்டம் அடைவாரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இப்போ கொஷின் பாருங்களேன், பேட்டர்ன் புரியுதா பாருங்க. ஒருத்தர் வந்து 15% அதிகரிக்குது ஒரு பொருளோட விலை, மறுபடியும் 15% தள்ளுபடி பண்ணுறாங்க. தள்ளுபடினா குறைதல், நஷ்டம்னா குறைதல். அதை என்னன்னு போடணும், மைனஸ்ன்னு போடணும். சரிங்களா? ரைட்டு. இப்போ இப்படி பண்ணுறாரு. முதல்ல 15% அதிகரிச்சுட்டு மறுபடியும் 15% குறைக்கிறாரு. இப்போ அவருக்கு என்ன மாற்றம் ஏற்படும், எவ்வளோ சதவீதம் மாற்றம் ஏற்படும் அப்படின்னு கேட்டிருக்காங்களான்னு ஆப்ஷனை பார்த்தா ரொம்ப ஈஸியாக கேட்டாங்க. அதாவது லாபமா நஷ்டமா, லாபமும் இல்லை நஷ்டமும் இல்லை. இந்த லாபமும் இல்லை நஷ்டமும் இல்லைன்னா அது ஜீரோன்னு அர்த்தம். ஒருவேளை ஆன்சர் ஜீரோன்னு வந்துச்சுன்னா அது ஆன்சர். சரிங்களா? அப்போ லாபமாகவும் இருக்கலாம் நஷ்டமாகவும் இருக்கலாம், வச்சு விடு, என்ன வேணாலும் எழுதலாம் இல்லை, அந்த மாதிரி இதை எழுதி வச்சிருக்காங்க. அப்போ இது ஆப்ஷனே கிடையாது. ஆப்ஷன் டி வந்து நம்ம யூஸ் பண்ண வேண்டியதே இல்லை. ஏன்னா லாபமாக இருக்கலாம் நஷ்டமாக இருக்கலாம்னா என்ன ஆன்சர் வரப்போகுது, புரியுதுங்களா? ரைட்டு, போடலாமா? இப்போ பாருங்க, நம்ம ஃபார்மேட் என்னது? Plus or minus x plus or minus y plus or minus x into y divide by 100. கரெக்டா? கரெக்டுப்பா. இப்போ எக்ஸோட வேல்யூ என்னது? அதிகரித்தல் 15. ஒய்யோட வேல்யூ என்னது? 15% தள்ளுபடி மைனஸ். கரெக்டா? அப்போது அதிகரித்தல்னா ப்ளஸ் சிம்பிள் ப்ளஸ் 15, அதுக்கப்புறம் குறைதல்னா மைனஸ் சிம்பிள் மைனஸ் 15. அதுக்கு அடுத்ததான் இதுதான் கேர்ஃபுல், இந்த மைனஸையும் இந்த ப்ளஸ்ஸையும் நம்ம பெருக்கணும். ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஆம் ஆகிடும். அப்போ இந்த 15ஐயும் இன்ட்டு 15ஐயும் மேலே பெருக்கி 100ஆல் வகுத்தா அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ பாருங்கள், இந்த ஸ்டெப்பு முடிக்கிறேன். ப்ளஸ் 15இல் மைனஸ் 15 போனால் 0 ஆகிடும். மைனஸ் அதுக்கப்புறம் 15 இன்ட்டு 15 இன்ட்டு 100. கரெக்டாக? இப்போ இந்த ஏரியா நம்ம சுருகலான்னா தாராளமாக சுருகலாம். ஆனால் நமக்கு என்ன ஆன்சர் வரும்னா மைனஸில் வரும். கரெக்டாக இல்லையா? கரெக்டு தானுங்க. இப்போ இதை சுருகணும். பட் அதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் நான் பார்க்குறேன், இதுக்கு ஆன்சர் ப்ளஸில் வருமா மைனஸில் வருமான்னு யோசிக்கும் போது 100% மைனஸில் தான் வரும். ஏன்னா இங்கே 0 ஆயிடுச்சு. அதுக்கடுத்தது இங்கே மைனஸ் இருக்குது. அப்போ இதை நீங்கள் சுருகுனா இதுக்கு வரக்கூடிய விட மைனஸில் தான் வரும். ஆமாம் தானேங்க? ஆமாம். மைனஸில் வந்தால் என்ன அர்த்தம்? குறைவு, நஷ்டம், தள்ளுபடி அப்படி தான் சொல்லணும். கரெக்டாக? அப்படியே இங்கே வந்தீங்கன்னா நட்டம்னு இருக்குது. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. நான் இதை அடுத்த ஸ்டெப்பு போக வேணாம், ஆப்ஷனை பார்த்து தான் அடுத்த ஸ்டெப் போகிறதா இல்லையான்னு பார்க்கணும். மேபி இதே கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இதை சுருக்கி பர்சன்டேஜ் கொடுத்துருந்தா அதையும் போட்டுக்கலாம். பட் இந்த இடத்துல இல்லாததால இத்தோட முடிச்சுட்டு அடுத்த கொஸ்டினுக்கு தாவிடலாம். அவ்வளோதான். ஆடாடாடா, சூப்பருங்க. அடுத்தது போவோமா? இப்போ உங்களுக்கு சூப்பர்னு சொன்னதால உங்களுக்கு ஓ மார்க். 205வது கொஸ்டின்ங்க. ஒரு வண்ண தொலைக்காட்சி பெட்டியின் விலை 30% அதிகரித்தால் 40% விற்பனை குறைந்தது எனில் வருவாயில் ஏற்படும் மாற்றத்தை சதவீதத்தில் கூறுக அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது ஒரு டிவி விற்கிறாங்க, அந்த டிவியோட விலை வந்து முதல்ல 30% இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. அப்படி 30% இன்க்ரீஸ் பண்ணும்போது அவருக்கு விற்கிறாருல்ல, அதில் 40% விற்கலை, குறைஞ்சி போச்சு. இப்படின்னா அவர் வருமானத்தில் வருவாயில் எவ்வளோ மாற்றம் சதவீதத்தில் கேட்குறாங்க. சரிங்களா? அப்போது இந்த இடத்துல அதிகரித்தல்னு சொன்னால் ப்ளஸ் 30ன்னு போட்டுக்கணும். இந்த இடத்துல குறைதல்னு சொன்னால் மைனஸ் 40ன்னு போடணும். இதை நம்ம ஃபார்மேட்டில் அப்ளை பண்ணி ஆன்சரை போடுங்க ஜாமி. ஆப்ஷன் ஏ 10% அதிகரித்தல், பி 10% குறைவு, சி 32% அதிகம், அடுத்தது டி 22% குறைவு. கமெண்ட் பண்ணிட்டீங்களா? அவ்வளோதான் போச்சு, ஈஸி, முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். ஃபீல் பண்ணாதீங்க, ரொம்ப ஈஸி கணக்கு. சரிங்களா? அடுத்தது 206வது கொஸ்டின். ஒருவர் ஒரு பொருளை 3% லாபம் வைத்து விலை சொல்கிறார், பின்னர் 3% தள்ளுபடி அளிக்கிறார் எனில் அவர் அப்பொருள் ஏற்படும் அப்பொருளை விற்பது அப்படின்னு 2014 VAO எக்ஸாமில் கேட்டுட்டாங்க. அதாவது குரூப் 4 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இது ரொம்ப ஈஸிங்க. என்னன்னா, நான் ஒரு பொருள் வாங்கலான்னு கடையில் போய் இந்த பொருள் எவ்வளோங்க அப்படின்னு கேட்குறேன். அவர் என்ன பண்ணுறாரு, இவ்வளோ ஆகும் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லும் போதே மனசில் என்ன நினச்சிக்கிறாருன்னா, இந்த பொருள் வந்து 3% லாபத்தில் விற்கணும் அப்படின்னு சொல்லி தான் அவர் வேலையை சொல்கிறார். சரிங்களா? 3% லாபம் வச்சு உடனே அங்கே வாங்க வந்தவர், இல்லை இல்லை எனக்கு இவ்வளோலாம் கட்டுப்படி ஆகாது, எனக்கு இவ்வளோ தான் வேணும், ஒரு 3% தள்ளுபடி பண்ணுங்க, டிஸ்கவுண்ட் பண்ணுங்க அப்படின்னு வாதிடுறாரு. இல்லை கொடுக்க முடியாதுங்க, என்னங்க விலைவாசி விற்கிறத பொறுத்து என்னங்க இதெல்லாம் விற்க முடியாதுங்கன்றாரு. அவர் வந்து உடனே நவர ஆரம்பிக்கிறார். நவர ஆரம்பிச்சுமே அல்லடா வந்த கிராக்கி போயிடுமே, சரி 3% தள்ளுபடியில் தானே வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வித்துடுறாரு. இப்போ அந்த கடைக்காரர் வந்து 3% லாபம் வச்சு சொன்னாப்புல, ஆனால் 3% தள்ளுபடி பண்ணி விற்கிறாப்புல. அப்போது எவ்வளோ சதவீதம் மாற்றம் ஏற்பட்டிருக்கும்னு கேட்குறாங்க. ஆடு எங்க அப்பா, புரியுதுங்களா? புரியுது. நம்ம ஜீனியஸ் மூளை 3ல் 3 போனால் 0, அப்போ லாபமும் இல்லை நஷ்டமும் இல்லை, ஆப்ஷன் டி தான் சரியான விடை நீங்கள் போடுவீங்க. ஆனால் அங்கே தான் இருக்குது ட்விஸ்ட்டு. சரிங்களா? இப்போ உங்களுக்கு புரியத்துக்காக சொல்கிறேன். ஒரு பொருள் 1000 ரூபாய்ங்க, சரிங்களா? இல்லை 100 ரூபாய் அப்படி வச்சுப்போம். ஒரு பொருள் 100 ரூபாய். ஆனால் நம்ம போய் அந்த பொருளை கேட்கும் போது அவர் என்ன பண்ணுறாரு, மனசுலேயே வந்து 100 ரூபாய்க்கு 3% போட்டு 103 ரூபான்னு சொல்கிறாரு. இந்த 103 ரூபாய் எனக்கு கட்டுப்படி ஆகாது, இந்த 103 ரூபாயில் 3% குறையுன்னா அது கண்டிப்பாக 100 விட கம்மியாக தான் வரும். புரியுதுங்களா? இதான் பேட்டர்ன். இப்போ நம்ம போடுவோம், அது எத்தனை சதவீதம் கண்டுபிடிச்சிடலாம். ஃபஸ்ட்டுங்க பாருங்க, அதுக்கான ஃபார்மேட் என்ன? Plus or minus x plus or minus y plus or minus x into y divide by 100. அப்படி தானே? அப்படிதாங்க. இப்போ நம்ம அடுத்தது என்ன பண்ணுவோம், இதில் பாருங்க, எக்ஸோட வேல்யூ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, 3% லாபம். லாபம்னா ப்ளஸ்ஸு, 3% தள்ளுபடி, தள்ளுபடினா நஷ்டம், குறைதல்னா மைனஸ் போட்டுக்கணும். சரிங்களா? அப்போ மைனஸ் போட்டுக்கணும். இப்போ போடலாமா? இப்போ என்னன்னா ப்ளஸ் 3% லாபத்துக்கு ப்ளஸ் போட்டேன், நஷ்டத்துக்கு இல்லை தள்ளுபடிக்கு மைனஸ் போட்டு 3 போட்டுக்கிட்டேன். இந்த இடத்துல இங்கே மைனஸ் இருக்குது, இங்கே ப்ளஸ் இருக்குது. ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ். அப்போ அந்த மூணையும் மூணையும் மேலே பெருக்கி 100ஆல் வகுத்தா ஆன்சர். பாருங்கள், டக்குன்னு போட்டேன். இப்போ சுருக்கலாமா? ப்ளஸ் 3ல் மைனஸ் 3 போட்டுச்சுன்னா 0 ஆகிடும். இங்கே மைனஸ் போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட் இது எதுவுமே அடிக்க முடியாது, அதனால் 3 9 டிவைடட் பை 100ன்னு வரும். கரெக்டா? கரெக்ட். இப்போ கீழே நமக்கு என்ன ஆயிடுச்சுன்னா 2 0, அதாவது 100ன்னு ஆயிடுச்சு. இப்போ இந்த 100 இது பண்ணும். நான் பாருங்க, 9 வகுத்தல் 100, இங்கே மைனஸ் இருக்குது, அதை அப்படியே போட்டுக்கிட்டேன். சரிங்களா? இது எப்படி போடலான்னா இந்த ஒரு ஜீரோவை கழிச்சா நமக்கு இங்கே என்னவா ஆகும்னா மேலே ஒரு ஸ்தானம் தள்ளி பின்னோக்கி போகும். அப்போது 0.9ன்னு போடலாம். ஒரு ஜீரோ கீழே கேன்சல் பண்ணால். அடுத்தது இன்னொரு ஜீரோ நம்ம கேன்சல் பண்ணால் இந்த புள்ளி ஒரு ஸ்தானம் பின்னோக்கி போகும். அப்போ 0.0 என்ன ஆகும்? 9 அப்படின்னு வரும். புரியுதுங்களா? தெளிவாக புரியுதுங்களா? போய் பார்க்கலாமா இருக்குதான்னு? பாருங்க, இங்கே பாருங்க, 0.09, இங்கே பாருங்க 0.09, இங்கேயும் 0.09 இருக்குது. ஆனால் நமக்கு ஆன்சர் மைனஸில் வருது. மைனஸில் வந்தால் நஷ்டம்னு சொல்லலாம், குறைதல்னு சொல்லலாம், தள்ளுபடின்னு சொல்லலாம். அப்போது நஷ்டம் தான் கொஷினில் இருக்குது. ஆப்ஷன் பி தான் சரியானது. அவ்வளோதாங்க. தெளிவாக புரிஞ்சிடுச்சா? ரைட்டுப்பா. அப்போது இந்த பொருள் விற்றதால அவருக்கு நஷ்டம் தான் வருது. அடடடடா, இதுக்கு நீ நார்மலாகவே 100 ரூபான்னு சொல்லி தான் வாங்கியிருப்போம்ல. அடுத்தது 207. இரண்டு தொடர் தள்ளுபடிகளான 20 மற்றும் 25% ஆகியவற்றுக்கு சமமான தள்ளுபடி சதவீதம். 8th new புக்கில் இருக்குது. 2022 2 எக்ஸாமு, 2023 வந்து ஒரு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. என்னப்பா சொல்கிறீங்க தொடர் தள்ளுபடின்னா? அதாவது இப்போ உங்களுக்கு புரியத்துக்காக ஒரு கடைக்கு ஜவுளிக்கு போகிறேங்க. ஜவுளியில் போயிட்டு ஒரு ஷர்ட்டோ ஏதோ ஒரு துணி வாங்குறேன். துணியை வாங்கிட்ட உடனே எப்பா இதுக்கு டிஸ்கவுண்ட் இல்லையா, ஆடி மாதம் வந்துருக்கனே அப்படின்னு அந்த கடை வாங்குறவர் அங்கே சேல்ஸ்மேன்கிட்ட கேட்குறாரு. இருக்குது சார், இதுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், 20% தள்ளுபடி தரேன் சார் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகே, அப்போது இந்த 20 தள்ளுபடி, அதாவது ஒரு ஷர்ட்டோட விலை 20 தள்ளுபடி போட்டு அந்த சேல்ஸ்மேன் வந்து ஓனருக்கு அனுப்பிச்சிடறாரு. அதாவது காசு வாங்கி போகிறவருக்கு அனுப்பிச்சி விட்டுறாரு. ஓனர்கிட்ட போய் காசு கொடுக்கலான்னு போனா, அட நம்ம ஃப்ரெண்டு, அட மச்சான் எப்படிங்கிற சாப்பிட்டியா அப்படின்னு கேட்டு, என்னடா இது நம்ம கடையான்னு கேட்டால், ஆமாம் மச்சான் இது நம்ம கடை தான், என்ன ட்ரெஸ் எடுக்க வந்தியா? ஆமாம்பா. டடா நம்ம ஃப்ரெண்டாக போயிட்டேன், உனக்கு போய் தள்ளுபடி கொடுக்காம இருப்பேனா? ஆல்ரெடி மேலே சேல்ஸ்மேனு 20% தள்ளுபடி பண்ணிட்டாப்ல.
இவர் நம்ம ஃப்ரெண்ட் ஆச்சேன்னு இவர் என்ன பண்ணுறாரு, இந்த துணிக்கு 25% தள்ளுபடி பண்ணுறாரு. அடாடாடாடாடாடா. இப்போ அந்த சேல்ஸ்மேன் கொஞ்சம் குறைச்சிட்டாரு, இந்த ஓனரு இன்னும் கொஞ்சம் குறைச்சிட்டாரு. இப்போ ஓவராலாக எவ்வளோ பர்சன்டேஜ் தள்ளுபடி பண்ணியிருப்பாங்க இதாங்க கேட்குறாங்க. அடாடாடாடா, என் நாணக்கண்ணு திறந்துட்ட குருவே, புரிஞ்சிடுச்சு. கொஷின் புரியுதா? புரியுதுப்பா, ரைட்டுங்க. சரி, இப்போ கொஷின் புரிஞ்சிச்சே, எப்படி போடுறது? ரெண்டுமே தள்ளுபடின்னு வந்தாலோ, ரெண்டு மதிப்புமே நஷ்டம்னு வந்தாலோ, ரெண்டுமே குறைதல்னு வந்தாலோ, ரெண்டுமே அதிகரித்தல் வந்தாலோ, ரெண்டுமே லாபம்னு வந்தாலோ அதே format, plus or minus x plus or minus y plus or minus x into y divided by 100. இதை போட்டுங்க. போட்டுட்டு இப்போ ரெண்டுமே தள்ளுபடினா ரெண்டு மைனஸ் வச்சுங்க, ரெண்டுமே லாபம் அதிகரித்தல்னா ரெண்டுமே ப்ளஸ் வச்சுக்கணும். அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. போடலாமா? போடுங்க. இப்போ மொதல் நம்பரு 20 இருக்குது, அப்போது தள்ளுபடின்னு சொல்லிட்டாங்க, அப்போ மைனஸ் 20. ஓகேவா? நெக்ஸ்ட்டு 25 இருக்குது, அதுவும் தள்ளுபடி தான். தள்ளுபடினாவே மைனஸ் 25ன்னு போட்டுங்க. நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணும், இந்த மைனஸையும் இந்த மைனஸையும் பெருக்கணும். ரெண்டு சிம்பிளையும் சேம் சிம்பிளாக வந்துட்டாவே அதுக்கு ப்ளஸ் தான் சொன்னேன், கரெக்டாக? ப்ளஸ் போட்டுக்கிட்டேன். இப்போ என்ன பண்ணணும், அந்த ரெண்டு நம்பரையும் மேலே பெருக்கிக்கிட்டு கீழே 100ஆல் வகுத்துடணும். அப்படி தான். இப்போ இதை சுருகுனா ஆன்சர்ப்பா. ஸோ இங்கே பாருங்கள், மைனஸு மைனஸுன்னா கூட வேண்டியது தான். 20 கூட 25 கூட்டினா மைனஸ் 45 வரும், கரெக்டாக? ப்ளஸ் போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட் இங்கே பாருங்கள், இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், 2ல் பாதி 1, 10ல் பாதி 5. மறுபடியும் ஓரஞ்சு 5, 5 25. இங்கே 5 இருக்குதுங்க, இங்கே 1 இருக்குது. 1 கூட 5 பேருக்குன்னா 5 தான் வரும். அப்படியே 5 போட்டுங்க. இப்போ மைனஸ் 45ல் ப்ளஸ் 5 போச்சுன்னா மைனஸ் 40ன்னு வரும். அப்போது ஓவராலாக 40% தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. ஆனால் கொஷினில் பாருங்கள், 20 20 25 கூட்டினா 45ன்னு வருது. ஆனால் ஃபார்முலா பிரகாரம் போட்டால் தான் கரெக்டாக வரும். 45ன்னு போட்டுறாதீங்க. புரியுதுங்களா சொன்னது? மைனஸ் 40% தள்ளுபடி. இவங்க மைனஸுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, அதனால் 40 ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அவ்வளோதாங்க. தெளிவாயிடுச்சுங்களா? ரைட்டுங்களா? போலாமா அடுத்தது? வாங்க போயிடுவோம். அடுத்தது உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க் சம்ங்க. இந்த மாதிரி ஃபார்மேட் கொஷினில் நமக்கு உண்மையான ஒரு விலை சொன்னாங்கன்னா அந்த விலையை கன்சிடர் பண்ணாதீங்க. நான் முதல்ல கொஷின் படிச்சுட்டு அதுக்கான டீட்டெயில் சொல்கிறேன். 208வது கொஷின் ஹோம்ஒர்க். இரு கை கடிகாரங்கள் ஒவ்வொன்றையும் ரூபாய் 594க்கு ஒருவர் விற்றார்.
இவ்வாறு விற்றதில் 10% லாபமும் மற்றொன்றில் 10% நஷ்டமும் அவருக்கு ஏற்படுகிறது. மொத்தத்தில் அவருக்கு ஏற்பட்ட லாபம் அல்லது நஷ்ட சதவீதத்தை காண்க. 2018 குரூப் 2 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அப்போ நமக்கு என்ன ஆகுதுன்னா 10% லாபம் 10% நஷ்டன்ற கோட்பாடு இந்த கொஷினில் இருக்கிறதால நம்ம plus or minus x plus or minus y plus or minus x into y divide by 100 அப்படின்ற ஃபார்மேட்டுக்குள்ளே போட்டு ஆன்சரை போட்டுடலாம். ஆனால் இந்த இடத்துல ஒரு குழப்பம் வரும். என்னென்னா வாட்சோட விலை 594 ரூபான்னு கொடுத்துருக்காங்க. இந்த 594 ரூபாய் எங்கே சார் பயன்படுத்துறதுன்னு குழப்பம் தேவையில்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் கணக்கெல்லாம் சொல்லியிருப்பேன், ஒருத்தர் 1000 ரூபாய் சம்பளம் வாங்குறாரு, அவருக்கு 10% இன்க்ரீஸ் பண்ணால் 1100 ரூபாய் வாங்குவார். அந்த 1100 ரூபாவில் 10% குறைச்சா ஓவராலாக எவ்வளோ பர்சன்டேஜ் குறையும் அப்படின்னுலாம் எக்ஸாம்பிளுக்கு சொல்லியிருப்பேன். அப்போ அந்த இடத்துல 1000 ரூபாய் யூஸ் ஆச்சான்னு கேட்டால் 1000 ரூபாய் யூஸ் ஆகாது, இந்த மைனஸ் மட்டும்தான் யூஸ் ஆகும். 1000 ரூபான்றது ஒரு கற்பனையாக நம்ம வச்சுக்கிறது. அந்த மாதிரி தான் இந்த கொஷின் 594ன்றது இந்த கொஷினை பொறுத்த வரைக்கும் அது ஒரு கற்பனை வேல்யூ, அதை நீங்கள் கன்சிடர் பண்ணக்கூடாது. புரிஞ்சிடுச்சா? ரைட்டு. அப்போ அதை கன்சிடர் பண்ணலன்னா இந்த கொஷின் ரொம்ப ஈஸி, நீங்களே போட்டு சொல்லுங்கள். ஆப்ஷன் ஏ நட்டம் 90%, லாபம் 5%, நட்டம் 1%, நட்டம் 7%. போட்டிங்களா? அவ்வளோதாங்க. புரிஞ்சிடுச்சா? புரியுதா இல்லையான்னு சொல்லுங்கள். நானும் வந்து தொண்டை சரியில்லை இருந்தாலும் கத்திக்கிட்டு இருக்கேன். அடுத்ததா 209வது கேள்வி, ஃபைனல் கேள்வி. ஒரு செவ்வகத்தின் நீளம் 50% அளவிற்கு குறைத்ததும் அகலத்தில் 80% அளவிற்கு அதிகரிக்கும் பொழுது அதனுடைய பரப்பில் ஏற்படும் மாற்ற சதவீதம் என்ன? நமக்கு ஒரு கேள்வி தாங்க தெரியும், ஒரு பேட்டர்ன் என்னன்னா இந்த இடத்துல இங்கே பாருங்களேன், 50% குறையுது, 80% அதிகரித்தல். இந்த 50% நஷ்டம், 50% லாபம், இந்த மாதிரிலாம் பேட்டர்ன் வந்துட்டாவே நம்மளுடைய format plus or minus x plus or minus y plus or minus x into y divide by 100 இந்த ஃபார்மேட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டாவே ஆன்சர் வந்துடும். சரிங்களா? புரியுதுங்களா? ஓகே. இப்போ என்னன்னா முதல் 50% குறைதல், அப்போ மைனஸ் 50ன்னு போட்டுக்கலாமா? குறைதல் சொல்லிட்டா. அதுக்கு அடுத்தது 80% அதிகரித்தல், அப்போ ப்ளஸ் 80% போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட் என்ன பண்ணும், இந்த இடத்துல இருக்கிற சிம்பிள்ஸ் ரெண்டும் பெருக்கணும். ப்ளஸ்ஸையும் மைனஸையும் நம்ம பெருக்கணும். ப்ளஸ்ன்ட்டு அதாவது வெவ்வேறு சிம்பிள் வந்துட்டாவே மைனஸ் போட்டுக்கணும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இந்த 50ஐயும் 80ஐயும் மேலே பெருக்கி 100ஆல் வகுத்தாவே முடிஞ்சிருச்சு, ஆன்சர் போடலாமா? அடுத்ததுங்க பாருங்க, ப்ளஸ் 80ல் மைனஸ் 50 போனால் நமக்கு 30ன்னு வரும். ப்ளஸ் 30 கரெக்டாக? ஓகே. நெக்ஸ்ட் இங்கே மைனஸ் இருக்குது, இதை சுருக்கலாம். ஓர் 50 50, ஈரம்பது 100.
இந்த 2ல் பாதி 1, 80ல் பாதி 40 அப்படின்னு வந்துடும். இந்த 40 இங்கே போட்டுக்கிட்டேன். ஓகேவா? இப்போது ப்ளஸ் 30ல் மைனஸ் 40 போயிடுச்சுன்னா நமக்கு மைனஸ் 10ன்னு வரும். அப்போது ஓவராலாக மைனஸ் 10 நஷ்டம் அல்லது குறைதல் அல்லது தள்ளுபடி எதை ஒன்றாலும் சொல்லலாம். ஏன்னா மைனஸில் வந்ததால். அப்படியே போய் ஆன்சரை பார்த்தா அங்கே பாருங்கள், 10% குறைவாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. தெளிவாக உங்களுக்கு புரியும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இந்த மாடலுக்கு இது போதும். மேபி டிஃப்ரெண்ட்டான கொஷின் கேட்டால் அடுத்தது ஏதாவது ஒரு சின்ன வீடியோவில் நான் உங்களுக்கு போட்டு கொடுக்குறேன். இன்னும் ஒரு கிளாஸ் பார்த்தா சதவீதத்தை முடிச்சிடலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.